காணொலியை பார்க்க வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும். இந்த காணொலியில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னால், நான் கடந்த காணொலியில் குறிப்பிட்டது போல சுண்டிக்குள பகுதியில் இந்திய இராணுவத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் நடைபெற்ற ஒரு தாக்குதல் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். இந்திய இராணுவம் ஈழத்தில் நிலை கொண்ட நிலை கொண்டிருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து சண்டைகள் நடந்துட்டு கொண்டே இருக்கும். சுற்றி வளைப்புகள், ரோந்துகள், கத்தர்கள் என்று சொல்லி எந்த நாளும் ஏதாவது ஒரு செயற்பாடு இந்திய ராணுவம் செய்து கொண்டா இருக்கும். அந்த அடிப்படையில் வந்து ஒரு நாள் ஒரு சுண்டிக்குள பகுதியில் வந்து இப்போ நான் இப்போ சுண்டிக்குளம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்து தெரியாமல் இருந்திருக்கலாம். அதால தான் அந்த சுண்டிக்குளம் பற்றி நான் சொல்லிட்டு, சுண்டிக்குள கிராமம்னு சொல்றது யாழ் மாவட்டத்தின் ஒரு கடற்கரையோர முடிவு கிராமம். வடமராட்சி கிழக்குல இருக்கிற ஒரு முடிவு கிராமம். அதுதான் யாழ் மாவட்டத்தின் முடிவு கிராமம். இந்த சுண்டிக்குளத்துக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது முல்லைத்தீவு மாவட்டம் தொடங்குது. அந்த கால பகுதியில் வந்து இந்த சுண்டிக்குளத்துக்கு போகிறதுக்கு பாதைகள் என்றது இந்த மணல்ல ரோட்டுன்றது இல்லை. அந்த காலத்துல மக்கள் எப்படியான பயணங்களை போகணும்னு சொன்னால் கடலால் போகணும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அந்த கலப்புக்கரை இருக்குதானே, இந்த கிளால நீரேறி அப்படியே வந்து ஆனவால போய் அப்படியே மாத்திரனுக்கு போகிற போ போதானே அந்த அந்த கரையால் கொஞ்சம் தண்ணிகள் வத்தி ஒடுங்கி இருக்கிற காலப்பகுதியில் வந்து அந்த நிலம் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும், அதால் போகலாம். இல்லாட்டி கடல். அதை விட அந்த காலத்தில் என்ன ஒரு விதமாக ஒரு பயணம் போயினாலே எப்படின்னு சொன்னால் கடற்கரையில் கடலில் வந்து வடு வெள்ளம் வந்து இருக்கு. அது வந்து ஒரு இயற்கை இந்த வானத்தில் நடக்கிற மாற்றங்கள் வச்சு கொண்டு தான் இந்த வடு வெள்ளம் வந்து அந்த மாற்றங்கள் நடக்குது. பார்த்தோம்னு சொன்னால் பருவ நாளுன்னு சொன்னால் வெள்ளம் வெள்ளமாக இருக்கும். அந்த நேரத்தில் கடல் அலையெல்லாம் கொஞ்சம் அந்த கடற்கரை நிலம் எல்லாம் இந்த புதையும். ஆனால் வத்து நேரம் இப்போ நிலம் உச்சியில் அடிக்கிற நேரங்கள் அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடற்கரை மணல் வந்து இறுகி போயிருக்கும். அதில் நாங்கள் வாகனம் ஓடிக்கொண்டு போனால் கூட புதைக்காது. அப்போ அந்த காலத்தில் இப்போ அந்த வடு நேரங்கள் பார்த்து கூட மக்கள் தங்கள் பயணங்களை மேற்கொண்டது. நீங்கள் அதுக்கு பிற்பட்ட காலத்தில் விடுதலை புலிகளால் வந்து இங்கே இப்பயும் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேவல் சந்தி கிஞ்சால அந்த காலத்தில் விடுதலை புலிகளால் போடப்பட்ட ரோட்டுகள்லாம் இருக்குது. அது எப்படி போடப்பட்ட ரோட்டுகள்னு சொன்னால் ஆஹ் பனை ஓலை இருக்குதானே, பனை ஓலையை வெட்டி அதை மணலுக்கு மேலே நீட்டாக அடுக்கி அதுக்கு மேலே களிமண்ணை வெட்டி கொண்டு போட்டு அந்த ஒரு செப்பனிடப்பட்ட வீதி தான் இப்பயும் நீங்கள் கேவச்சந்தியில இருந்து இங்கே சுண்டிக்குளம் போகணும்னு சொன்னால் அந்த ரோடு தான் இப்படி இருக்கு இப்பயும் இருக்குது. நான் இப்போ அந்த வடுவெள்ளம்ன்றதை பற்றி கதைச்சேன். நீங்கள் இந்த இயற்கையில் நடக்கிற மாற்றங்களை பற்றி நாங்கள் பேச வலிக்கிட்டோம்னு சொன்னால், அந்த வானத்தில் நடக்கிற மாற்றங்கள் இந்த பூமியில எப்படியான தாக்கத்தை கொண்டு வந்து நாங்கள் அதை பேச வலிக்கிட்டோம்னு சொன்னால் நிறைய விஷயங்களை பேச பேசலாம். அதில் நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். எங்களை பேச்சு வழக்கில் எங்களை மூதாதையர் பல பழமொழிகளை வந்து மக்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தி வைக்கிறோம். அதுல இருக்கிற ஒரு பழமொழி இன்றைக்கு பேச்சு வழக்கில் இருக்கிற ஒரு பழமொழி தான் சனிப்பிணம் தனியே போகாது, சனிப்பிணம் தனி போகாதுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. உண்மையில நீங்க அந்த பழமொழியின் உண்மையான நாங்கள் அர்த்தத்தை தேடி பார்த்தோம்னு சொன்னால் அந்த பழமொழி சனிப்பிணம் தகிப்பு ஆகாது என்றதுதான் உண்மையான அந்த பழமொழி. அது மருகி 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 இன்றைக்கு நாங்கள் வந்து சனிப்பிணம் தனி போகாது, சனிக்கிழமை ஒரு ஆள் செத்தால் துணைக்கு என்ன ஒரு ஆளை கூட்டிக் கொண்டு கொண்டு ஒரு அர்த்தத்துக்கு அர்த்தத்துல நாங்கள் இன்றைக்கு அந்த பழமொழியை நாங்கள் பார்க்கிறோம். அந்த உண்மையில அந்த பழமொழியின் அர்த்தத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா, சனிப்பிணம் தகிப்பு ஆகாது என்றது அர்த்தத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா, சனிக்கிழமையில இந்த இயற்கையில வானத்துல இருக்கிற மாற்றங்கள் இந்த பூமியில வெப்பம் அதிகமா இருக்குமா. அதால தானாம் அந்த காலத்துல எங்கள் மூதாதையர் வந்து சனிக்கிழமையில வந்து எண்ணெய் தேய்ச்சி அந்த குளிக்கிற எல்லாம் அந்த சனிக்கிழமையில வச்சிருந்தாங்க. வானத்துல நடக்கிற மாற்றங்கள் இந்த பூமியில மனுஷனுக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றதை அன்றைக்கே வந்து எங்களை மூதாதையர்கள் வந்து அறிஞ்சுதான் செயல்பட்டிருக்கிறாங்க. நாங்கள் உதாரணத்துக்கு பார்த்தோம்னு சொன்னால், நான் இப்ப நாங்கள் சும்மா சொல்லுவோம், ஆறாவது கதைச்சால் இன்றைக்கு பருவம் போல, இன்றைக்கு அவமாசம் போல, அங்க பருவம் தானே, அப்ப ஏன் இங்க இருக்கிற ஒரு மண்ணில மாற்றம் வருது? நான் யோசிச்சு பார்ப்போம். அங்க வானத்துல எங்கேயோ மாற்றம் நடக்குது, அந்த தாக்கம் இங்க ஒருவருக்குள்ளே இன்னொரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அதெல்லாம் நாங்க சொல்லுவோம் இன்றைக்கு பருவம் தானே, அதான் கொஞ்சம் கூடி போயிட்டுன்னு சொல்லி. அப்ப அந்த அந்த சனியில வந்து அந்த வெக்க வானத்துல நடக்கிற மாற்றங்கள் வந்து வெக்கைய கூட இந்த பூமியில வந்து செலுத்துறதுனால வந்து மனிதன் உடல் வந்து அந்த வெக்க ஹீட்டா இருக்குமாம். அதாலதான் அந்த காலத்துல வந்து அந்த சனிக்கிழமையில அந்த எண்ணெய் முழுக்கு வைக்கிறது. சனிக்கிழமையில ஒரு ஆள் செத்துட்டால் அந்த காலத்துல டாக்டர்மார் எல்லாம் இல்லை தானே, பரிகாரிமார் இருந்தாலும் அந்த செத்தது என்பதை உறுதிப்படுத்தணும். அதை வந்து எப்படி வந்து அந்த செத்ததை உறுதிப்படுத்துறேன்னு சொன்னா, இந்த கை நாடி எப்படி தானே உறுதிப்படுத்திடும். அப்ப அந்த சனிக்கிழமையில வெக்க கூடினபடியால் அந்த அதை அந்த அந்த ஒரு செத்து முடியதும் அந்த உடம்புல வந்து வெக்க இருக்குமா.
அதால தான் சொ அதை சொல்லியிருக்கிறோம், சனிப்பிணம் தகிப்பு ஆகாது, வெக்க குறையாது என்ற அர்த்தத்தில் சொன்னது. நாங்கள் இன்றைக்கு சனிப்பிணம் தனிப்புகாத அர்த்தத்துக்கு மாற்றிட்டோம். சரி, நாங்கள் இதை விட்டுட்டு நாங்கள் சொல்ல வந்த விஷயத்துக்கு வரோம். அப்போ அந்த சுண்டிக்குள பகுதியில தான் அந்த தாக்குதல் நடந்ததை பற்றி நான் சொல்ற சொல்ல வந்தேன் நான். அப்போ ஒரு நாள் இந்திய இராணுவம் வந்து வெளிக்கிட்டு வந்து வெத்திரக்கணைந்து வெளிக்கிட்டு வந்து சுண்டிக்குள பக்கமாக அந்த செயின் பிளாக்ல போயிட்டு நான் சனத்தோட எந்த இதுவும் இல்லை, அது வந்து அங்கே ரோட்டில் மணல் அப்படியே செயின் பிளாக்லேயே போயிட்டு போயிட்டு ஒரு காலம் நடந்தது. பின்னேரம் ஒரே ஒரு இராணுவம் மட்டும்தான் நடையில வந்தது. அப்ப என்ன நடந்திருக்கும் ஏது நடந்திருக்கும்னு சொல்லி அப்ப கதைகள் தெரியும் தானே, என்ன ஒரு ஆள் மட்டும் வரான், கனவேர் போன ஒரு ஆள் மட்டும் நடந்து வரான்னு சொல்லி ஊரெல்லாம் ஒரு கதையா இருக்கும் தானே. பிற்பாடு என்ன அதை நாங்கள் அறிஞ்சு கொண்டோம்னு சொன்னா, செயின் விளக்குல போய்க்குள்ள சுண்டிக்குளத்துல வச்சு விடுதலை புலிகள் மறைச்சு கடுமையான ஒரு தாக்குதல் ஒன்று செய்திருக்கிறோம். அந்த தாக்குதல்ல அதே போல செயின் விளக்கும் அளிக்கப்பட்டு அதோ அதுல போன இராணுவம் எல்லாரும் கொல்லப்பட்டு ஒரே ஒருவர் மட்டும் தப்பி தான் வந்திருக்கிறார். ஆஹ் அது வந்து அப்ப அப்பேக்குள்ள அந்த காலத்துல வந்து பேசப்பட்ட பெரிய விடுதலை புலிகளால் செய்யப்பட்ட பெரிய ஒரு தாக்குதல், பேசப்பட்ட பெரிய ஒரு தாக்குதல். சரி, இந்த சம்பவம் இப்படி நடந்துட்டோம்னு சொன்னா ஆஹ் இந்திய ராணுவம் சும்மா இருக்குமா? எங்கேயாவது விடுதலை புலிகள் தாக்குதல் நடத்திட்டால் அந்த கோபத்தையும் அந்த வெப்பியாரத்தையும் வந்து இந்திய ராணுவம் ஆறுல காட்டும், சும்மா இருக்கிற அப்பாவி மக்கள்லாம் காட்டும். அன்றைக்கே வந்து எங்களை ஊர் வந்து கேவியோட கர்த்தா எங்கேயும் வழி கிடையாது. ஃபுல்லா இராணுவம், அந்த இரவு ஃபுல்லா இராணுவம் பெரிய அட்டகாசங்கள்லாம் செய்து கைது செய்து நிறைய பிரச்சனைகளை தந்து அங்க போய் விடுதலை புலிகளை தாங்கள் அடிபட்டு தாங்கள் தோத்துட்டு அந்த வெப்பியாரத்தை ஏற்றுக்கொண்ட தோல்வியை ஏற்றுக்கொள்ள இல்லாமல் அந்த தாக்குதலை வந்து அந்த தாக்குதல் இந்த அந்த என்ன சொல்றது அந்த இழப்பு, அந்த தாக்குதல் தோல்வியை தங்களால் ஏற்றுக்கொள்ள இயலாத அந்த மனநிலையில இருந்து கொண்டு அந்த கோபத்தை ஃபுல்லா அந்த சுண்டிக்குளத்துக்கு இந்த இந்த கிராமங்கள் இந்த மக்கள் மீது தான் அந்த இராணுவம் அந்த அந்த இரவு அடுத்த நாளெல்லாம் காட்டியிருந்து. அதான் சொன்னாங்க, கேவியோட வழிக்கிடையிலாத சுற்றி வளைப்பு, வீடு சோதனைகள் என்று சொல்லி நிறைய கைதுகள், பெரிய பெரிய பிரச்சனை எல்லாம் அந்த தாக்குதல் பிறகு அந்த அந்த கிராமங்கள், அந்த ஒரு கிராமங்கள் சுற்றி இருந்த கிராமங்கள்ல நடைபெற்றது. இப்படித்தான் அன்றைய காலங்களில் வந்து இந்திய இராணுவம் எங்கே தோற்று போனாலும் பதிலடி கொடுக்கிறது எங்களை போன்ற அப்பாவி மக்களுக்கு தான். இவ்வளவு அநியாயங்களையும் செய்த இந்திய இராணுவம் மூன்று வருஷத்துக்கு பிற்பாடு வெளியேற வேண்டிய சூழ்நிலை வந்தது. அதுக்கு பிறகுதான் இந்திய நாமிட்ட இருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை கிடைச்சது. நாங்கள் ஒரு சுதந்திரமாக வாழக்கூடிய காலம் கொஞ்ச காலம் என்றாலும் எங்களுக்குள்ள இருந்தது. எங்களுக்குன்ற ஒரு ஆட்சி இருந்தது, எங்களுக்குன்ற ஒரு அதிகாரம் இருந்தது. இந்திய நாய் வெளியேறின பிற்பாடு நாங்கள் ஒரு சுதந்திரமான நாட்டில் வாழ்ந்த நாங்கள் என்ற ஒரு மனநிறைவு எங்களுக்கு இருக்குது. நல்லது உறவுகளை இத்தோடு இந்த காணொலியை முடித்துக் கொள்வோம். இனி வரும் காலங்களிலும் தொடர்ந்து நாங்கள் இந்த தொடரான இந்த சம்பவங்களை தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம். நன்றி.